கட்டுப்படுத்தாத சர்க்கரை வியாதினால வர டயபெட்டிக் நியூரோபதியில் ஒரு வகை பெரிஃபெரல் நியூரோபதி. இது நம்மளுடைய பாதங்கள், கால், கை, தோள்பட்டை இந்த மாதிரியான இடங்கள்ல சுருக்கு சுருக்குன்னு குத்துறது, உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, வலி அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி நிலைமையை கொண்டாந்து நிறுத்தும். இதுக்கு பேர் தான் பெரிஃபெரல் நியூரோபதி. இந்த பெரிஃபெரல் நியூரோபதினால நம்ம கால் நரம்புகள், தோள்பட்டையில் உள்ள நரம்புகள் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகுது. இது ஆரம்ப கட்டத்தில் சர்க்கரை நோயாளிகளால் உணர முடியலனா கூட ஒரு மருத்துவரால் இதை கண்டுபிடிக்க முடியும். இது நம்மளுடைய கெண்டைக்கால் பகுதியில் உள்ள தசையை தாக்கி அதை வலுவிழக்க செய்து அதனால் நம்மளுடைய கணுக்கால் மூட்டு இதனுடைய வலிமையை குறைச்சி அது செயல்படும் தன்மையை மாற்றி நம்மளுடைய நடக்கிற ஸ்டைலையே மாற்றி விட்டுருது. நம்ம பாதங்களை தாக்குறதுனால அந்த பாதங்களோட வடிவமைப்பே மாறி போயிருக்கும். நீங்கள் சில சர்க்கரை வியாதிகள்காரர்களுடைய பாதங்கள் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வளைஞ்சி இருக்கும். இதெல்லாம் காரணம் வந்து இந்த பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்றதுனால தான். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பாதங்கள், கால்கள், கைகள் இந்த இடத்துல சிராய்ப்போ இல்லை காயமோ ஏற்பட்டால் அதை அவங்க சரியாக உணர முடியாமல் அது அதிகமாக இன்ஃபெக்ஷன் ஆகி ஒரு மோசமான நிலைமையில கொண்டு போய் நிறுத்திடுது. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனை சரியாக கவனிக்காமல் விட்டோம்னா அந்த இன்ஃபெக்ஷன் மேல் தோல் பகுதியிலிருந்து உள்ள வரைக்கும் எலும்பு வரைக்கும் போய் எலும்பையும் தாக்கி ஒரு லெவலுக்கு மேலே அறுவை சிகிச்சை செஞ்சு கால்களையே எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடுது. இதை நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்தால் கூட அதை சரி பண்ணிட்டு கால்களை காப்பாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பெரிஃபெரல் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு பகலில் விட இரவு நேரங்களில் இந்த வலியை உணர்றது தன்மை அதிகமாக இருக்கும். அதாவது கால் மரத்து போகிறது, சுருக்கு சுருக்குன்னு குத்துறது, வலி இருக்கிறது, இந்த மாதிரியான தன்மைகள், இந்த உணரும் தன்மைகள் இரவு நேரங்களில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டயபெட்டிக் நியூரோபதியில் ஒரு வகையான பெரிஃபெரல் நியூரோபதி இது ஏன் வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இதற்கு காரணம் கட்டுப்படுத்தாத சர்க்கரை நோய் மட்டும்தான். ஸோ சர்க்கரையை எப்பயுமே நம்ம அளவுக்குள்ளர வச்சுக்கணும். அதாவது அதனுடைய அளவு எண்பதுலேருந்து நூற்றி இருபது அதுக்குள்ளரையே நம்ம மெயின்டைன் பண்ணணும். சர்க்கரை வியாதிக்காரங்க இதை அலட்சியமாக விடாமல் நல்ல உணவு முறை, மருத்துவம், உடற்பயிற்சி இதெல்லாத்தையுமே செஞ்சுட்டு சர்க்கரையை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். எப்பவும் முந்நூறுக்கு மேலே போகுது அது பரவாயில்ல அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஸோ இந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்கிற ஒரு விஷயம், சர்க்கரையை கட்டுக்குள்ளே வைக்கிறதுல மிகப்பெரிய பங்கு பேலியோ டயட்டுக்கு இருக்குது.